நான் ஏற்கனவே சொன்னதை தான் இங்க நான் திரும்பவும் சொல்றேன் ஒண்ணு இந்த பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ஒண்ணு ரெண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி அண்டர் கிரவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக எப்பவுமே நாம இருக்க மாட்டோம் ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னொரு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா அந்த விஷயத்தை மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணி தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி சொல்லிக்கிறாங்களே அவங்கள மாதிரி நாம இருக்க மாட்டோம் இல்ல நான் தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்ட ஒா கல்விக்கு தேவையான நிதியா கொடுத்துட்டாங்களா இல்ல தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேக்குறாங்க